கான்ட்ரவர்சி உருவாக்கணுன்றதுக்காகவே நம்ம ஆளுங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுருவாங்க போல இருக்கு. Vikram பார்த்து thangalaan press மீட்டில் ஒரு Reporter கேட்குறாரு, விஜய் அஜித் அளவுக்கு உங்களுக்கு ரசிகர்கள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம vikram சார் என்னமோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள் எனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் ஆல்ரெடி பெரிய ஆள் ஆயிட்டேன், ஆனால் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக, அதாவது சினிமாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் நான் பண்ணுறேன்னு சொல்லும்போது டக்குன்னு அங்கேருந்து ஒரு ஃபேன் வந்து குறுக்கிட்டு சொல்கிறாரு, சார் ஆஸ் அ ஃபேனாக அவங்க சொன்ன ஆக்டர்ஸ்க்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் நம்ம ஆளுக்கு அது இல்லை அப்படின்னு அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக கைத்தட்டி நம்மளுடைய vikram அவரையும் என்கரேஜ் பண்ணாங்க. போதாத குறைக்கு அவர் வந்து ரிப்போர்ட்டரையும் கேட்குறாரு, நீங்கள் யாருடைய ஃபேனு அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நான் என் அம்மா அப்பா ஃபேனுன்னு சொல்லும் போது, அப்போ உங்கள் பொண்டாட்டி நீங்கள் விட்டுட்டீங்களா, பொண்டாட்டி இல்லையா, பொண்டாட்டி ஓடி போயிட்டாங்களா அப்படி இப்படின்னு கேட்கும். இல்லை சார் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொன்னவும், ஆனால் நம்ம ரிப்போர்ட்டர்ஸு நம்ம மீடியாக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்டாட்டி இல்லையா அப்படின்ற சொன்ன அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அதை பயங்கரமாக வைரல் ஆக்கி விட்டாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து அவர் ஜாலியாக பேசினாரு, ஜாலியாகவே முடிஞ்சிருக்கலாம். ஆனால் இது வந்துட்டு இப்படி வைரல் ஆக்கி விட்டது எந்த விதத்தில் எதுன்னு தெரியல. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இன்னைக்கான.